பாசம். அது வந்து பாசம். அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பாசம். பாசம் ஒரு சரியா வைக்க முடியுமா? நல்லா இருக்கீங்களா?
ஆசை புரியாத சரி, ஆசை மனைவி முன்னாலே, அதுக்குள்ள கணவர் பின்னாலே, இவன் எண்ணுவர்களும் இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யான சேர்ந்தாங்க. அவர் பக்கத்துல இருந்த பெற்றெடுத்தவங்க ரெண்டு பாலகனும் மூணு பெண்ணெடு மகளும். ஆக மொத்தம் ஐந்து மக்கள் மருமக்கள் மாதிரி பேர் வந்து சொந்த பந்தம் அனைத்து பக்கம் இருந்து முத்து போல கிடக்க முகலாசுரம் விட்டு, பவள போல முகலாசுரம் விட்டு, அவங்க என்ன சொல்லி அந்த சொல்லியாலே நம்மளும் வந்திருக்கோம்.
எக்கச்சக்கம். சொல்லியல. நம்மளும்
அந்த முன்னெடுத்தவங்க எப்படி சொன்னாங்க தெரியுமா?
எப்படி, எப்படி?
அதாவது மூணு பொண்ணு ரெண்டு பாலகனும்.
ஆமா. சரி.
எப்படி சொன்னாங்க தெரியுமா?
எப்படியா?
எவ்வளவு வர்ணங்களை வாய் வருது, வர்ணங்களை வாய் வருது.
போடுங்க.
எழுபத்து அம்மணி வந்து பக்கம் வைத்தீரே
கொண்டு வந்தா.
அடிமுக்க வைத்தீரே கொண்டு வந்தா, வைத்தீரே கொண்டு வந்தா. எழுபத்து அம்மணி ரெண்டு வரை கொண்டு வர்ணத்தை
மொழிபெறல.
எம்மாடிக்கு வர்ண மொழி வரலே, வரலே, மொழி வரலே. எழுபத்து ஐயா அந்த வைத்தீரே
கையா தந்தா.
அடிமுக்க வர்ணங்களை வாய் வருது, வர்ணங்களை வாய் வருது. எழுபத்து ஐயா பெத்த மக்களை சுவாதியரே கொண்டு வந்தோம். அடிமுக்க சுவாதியரே கொண்டு வந்தோம், சுவாதியரே கொண்டு வந்தோம். எழுபத்து ஐயாவுக்கு தோரணத்தை மொழி செல்வகுமாரி,
செல்வகுமாரி சொன்னீங்க, செல்வகுமாரி.
ஐயா மக்களுக்கு
செல்வகுமாரிக்கு, செல்வகுமாரிக்கு சொல்லியாச்சா? ஆ, சரி.
எங்களை மறந்து வழி முறையம்மா. தாயினி பத்து வதம் பூத்துட்டாலும். அம்மானி பத்து மக்களை பத்து வதம் பூத்துட்டாலும், பத்து வதம் பூத்துட்டாலும். மறந்து வழி முறையம்மா. எங்களை பக்கம் வந்து பூக்கறப்போ. எவ்வளவு எட்டு ரோசாப்பூ, எட்டு எனக்கு ரோசாப்பூ என்ன மறந்து வழி உரையம்மா நீ பெத்த மக்களுக்கு இன்பம் இல்லை ரோசாப்பூ.
சரி சரி. அமையோ அப்பா அவனுக்கு ஆமா
எம்மா நீ பெத்த மக்களுக்கு இன்பம் உள்ள ரோசாப்பூ, இன்பம் உள்ள ரோசாப்பூ.
ஒருத்தக்க போடே.
எங்களை மறந்து வழி உரையம்மா தாயை எட்டு வாதம் பூதட்டாலும் எம்மா நீ பெத்த மக்களுக்கு எட்டு வாதம் பூத்தட்டாலும் எட்டு வாதம் பூத்தட்டாலும் பார்த்து இருந்து போற போறம்மா நீ பெத்த மக்களுக்கு எதிர வந்து பூக்கதப்போ.
அமையா கூட்டிட்டோம். ஒருத்தக்க போடே. அமையா முப்பதப்பா அவனுக்கு ஆமா.
உன் மேல பாத உள்ள பாலகளை கட்டி மக வெண்ணெளினா என்ன பெத்த அம்மா நீ பெத்த பாலக ரெண்டு பேரும் அழைக்கி வருகணுமோ கண்ணீரந்த
அமையோ கண்ணீரந்தான். அமையா அம்மா
கண்டிப்பா வடித்து விட கண்ணீரா வடித்து விட கண்ணீரெல்லாம் என்ன மறந்து வழி போறையப்பா நாளைக்கு வாக்கியால ஓடிடுமா.
போடே. அமையா ஓடிடுமா. ஆமா ஆமா.
அதாவது நம்ம அம்மா இருந்த வாசல்ல நம்ம அம்மால அம்மாவும் சேர்ந்தால் போயிருக்காங்க.
சரியா வாசல்ல வாசல்ல. ஆமா ஆமா.
யாரு ராமச்சந்திரன் நாடாரும் அவருடைய ஆதிமொழி பாத்துக்குள்ள போய் நம்ம அம்மால இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ஒண்ணு யாரும் கொடுத்து வைக்க.
ஆ ஆமா.
நானும் இது வரைக்கும் தொழில் படிச்சிருக்கேன்.
ஆ
யாரும் ரெண்டு பேரும் போனது என் சரித்திரம் நான் பார்க்கல.
பார்த்து கிடையாது.
அதாவது அவரோட ஆசை மொழி பாச கூட போய் முன்னால் போயிருக்காங்க.
ஆ
ஆசை கணவர் பாசை கூட கணவர் பின்னால போயிருக்காங்க.
எப்படி ஆதபசமா இருந்திருப்பாங்க அப்போ?
எவ்வளவு ஆசமா இருந்திருக்காங்க.
ஆமா வந்திருக்கோம்.
அதை சொல்லி தான் நம்மள வந்திருக்கோம். அந்த பெட்டெடுத்த மக்க ரெண்டு சிங்க குட்டியும், யாரு ரெண்டு சிங்க குட்டியும் மூணு பெண்ணி மக்களும் சீர் வாங்க வர்ற மூணு பெண்ணி மக்களா சீர் கொடுக்க தங்க கட்டிமாக ஆக மொத்தம் 5 பேர்களும் மக்கள் மருமக்கமாரு பேரும் பேர்ந்து ஏகப்பட்ட கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம்.
ஆ சரியா சரி. ஆமா பின்னாடி போதும். ஆமையா. ஆ கூட்டம் எக்கச்சக்கமா கூட்டம். ஆமா.
கூட்டம் தொடர்ந்து பெய்யிருந்தாலும் பெற்றெடுத்த மக்களுக்கு எல்லாம் வருத்தம் இருக்கும்ல.
ஆ ஆமா
எத்தனை பேரை பற்றி எடுத்திருந்தாலும் பெற்றெடுத்த மக்களுக்கு வருத்தம் இருக்கதான் செய்யும்.
இருக்குதான் செய்யும்.
அதான் அந்த பெண்ணி மக எப்படி சொன்னா தெரியுமா?
எப்படி எப்படியா?
எவனை வடக்க பிறந்த பாபா வடக்க பிறந்த பாபா எழுபத்த அம்மன வடநாட்டு கட்டி பாபா
ஓ ஆமா கட்டிமாக அதுக்கு ஆமா.
அடிமன வடநாடு கட்டி மாவா வடநாடு கட்டி மாவா எழுபத்த அம்மா அன்னைக்கு தாயர் நவதனுக்கு கீரத்து போகுதம்மா.
ஏன் போலே போயிருந்தோம். ஓ ஆமா
தாயர் தெற்க பிறந்த பாவதக்க பிறந்த மாவா எழுபத்த அம்மன தன்னாட்டு கட்டி மாவா
ஓடுதுக்கா போடே கட்டி மக. அப்போ ஆமா
நான் தன்னாட்டு கட்டி மாவா தன்னாட்டு கட்டி மாவா மறந்து வழி வரையப்போ என் தாபரண வதற்கு கீரத்து போகுதப்போ.
இதோ ஆமையா. அப்போ ஆமா ஆமையா வாசல்ல அம்மா.
அதாவது மூணு பெண்ணின் மகளுக்கும் தாய் இருந்த வாசல்ல தாய் இருந்தா தீரருக்கு போவோம். சாப்பாடு இருந்தா சில வாசல் அத்துப்படி சொல்லுவாங்க.
ஆ அம்மா.
இன்னைக்கு ரெண்டு அண்ணன் தம்பி பாருங்களா, அந்த மூணு பெண்ணின் மகளும் முத்து போறையில முகலாசுரப்பட்டு ஒரு பக்கம் சொல்லி அது வேலை விட்டுருக்காங்க.
ஆ சரி தூர விட்டு அம்மா
அந்த பெண்ணுக்கு எப்படி தாயார் இருக்குமா?
எப்படி எப்படி
தாயார் அடிங்கடமா தாயார் அடிங்கடமா தாயார தாயார
தாயார அடிங்கலாமா தாயார அடிங்கலாமா தாயாரே தாயார தாளம்பு பந்தலில தாளம்பு பந்தலில தாயாரோ தாயார. பாசமுள்ள பெண்ணடித்தா கட்டி மக பெண்ணடித்தா தாயாரே தாயார.
வடிக்கணுமா அம்மா நாங்க வடிக்கணுமா கடிக்கிறதா?
வடிக்கணுமா கண்ணீரத்தா வடிக்கணுமா கண்ணீரத்தா தாயாரே தாயாரே.
பாசமுள்ள பாலகனா கட்டுமக பெண்களா.
கட்டி மக பாலகனா பாசமுள்ள பெண்ணடியா தாயாரே தாயாரே.
உனக்கு கல்லால பாசமாக கல்லால கோட்டை கட்டி.
கல்லால கோட்டை கட்டி கல்லால கோட்டை கட்டி தாயாரே தாயாரே.
அவனுக்கு கடுகு போல அம்மா உனக்கு கடுகு போல கண்ணேலிட்டான்.
கடுகு போல கண்ணாளித்தான் கடுகு போல கண்ணாளித்தான் தாயாரே தாயாரே.
கடுகு போல கண்ணேலதான் கடுகு போக கண்ணாலதான்.
கடுகு போகும் கண்ணாலதான் கடுகு போகும் கண்ணாலதான் தாயாரே தாயாரே.
உனக்கு காலம் வந்து அம்மா உனக்கு காலம் வந்து நீக்குதானோ.
காலம் வந்து அழைத்திட்டாரோ காலம் வந்து அழைத்திட்டாரோ தாயாரே.
காகட்டு மகன் பாலகனா பாதமுள்ள பெண்களா.
பாசமுள்ள பாலகனா கட்டி மக பாலகனே தாயாரே தாயாரே.
உனக்கு இரும்பால பாசமாக இரும்பால கொண்டை கட்டி.
செல்வகுமாரே சொல்லியாச்சாடா? செல்வகுமார் சொல்லியாச்சா?
பால கோட்டை கட்டி பால கோட்டை
சொல்லல சொல்லு.
அப்படியா?
கட்டி தாயாரே.